DIVINE Maruthuvam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, MD Siddha. இப்போ வந்து பார்த்தோம்னா மழைக்காலம், அடுத்தது குளிர்காலம் வருதுன்னா கபம் சார்ந்து வரக்கூடிய நோய்கள் நிறைய பேருக்கு இருக்கும். அடுக்கடுக்கா தும்மல் வருது, தலை பாரம், தலையில தண்ணி ஊத்துனாவே எனக்கு வந்து தலை பாரமா இருக்கு, தலையில நீர் சேர்ந்திருக்கு, சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்குன்னு சொல்வோம். இதை தொடர்ந்து காதுகள்லயும் நிறைய பேருக்கு வலி இருக்கும். காதுகள்ல வந்து சீழ் வடிகிற மாதிரி இருக்கு, காதுகள்ல இரைச்சல் வருது, தொண்டை கட்டு, குரல் கம்மல், இது எல்லாமே இருக்கு. சோ இது எல்லாமே கபத்தினால் வரக்கூடிய நோய்கள், உடல்ல வந்து கபம் அதிகமா இருந்தனால வரக்கூடியது. நெஞ்சு பகுதியிலும் நிறைய பேருக்கு கோழை சேர்ந்திருக்கும், வீசிங் அதிகமா இருக்கிறது, ஆஸ்மா பிரச்சனைகளும் இருக்குன்னு சொல்லுவோம். ஏன்னா மூச்சு விடுறதுக்கு நைட் டைம்ல இதனால நிறைய பேருக்கு வந்து தூக்கம் இல்லாமல் ரொம்ப இழுத்து இழுத்து மூச்சு விடுறது, நான் பஃப் எடுத்துட்டு இருக்கிறேன், பல நாட்களாக இந்த ஸ்டீராய்ட்ஸ் எடுத்துட்டு இருக்கிறேன்னு நிறைய பேர் சொல்லுவோம். இதற்கு ரொம்ப எளிமையான முறைகள் வந்து தலையில நீர் கோத்து இருக்கு, இல்ல சைனசைட்டிஸ் இருக்கு, அடுக்கடுக்கா தும்மல் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நாம் என்னென்ன எளிய முறை தீர்வுகள் சித்த மருத்துவத்தில் இருக்குன்னு பார்க்கலாம். இதற்கு முக்கியமா தைல வகைகளை பயன்படுத்தலாம். ஏன்னா தலைக்கு குளிச்சாதான் எனக்கு வந்து தலைபாரம் இருக்குன்னு நிறைய பேர் சொல்றதுனால என்னென்ன தைலத்தை பயன்படுத்தி நம்ம குளிக்கும் போது தலைபாரம் இல்லாமல் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். சுக்கு தைலம் பயன்படுத்தலாம். யாரெல்லாம் சுக்கு தைலம் பயன்படுத்தலாம்? காதுகள்ல வலி இருக்கு, இரைச்சல் இருக்கு, தொண்டை வலி இருக்கு, இவர்களுக்கு சுக்கு தைலம் மிக சிறந்ததாக இருக்கும். சுக்கு தைலத்தை லைட்டா ஹீட் பண்ணி வெது வெதுப்பா இருக்கும் போதே தலையில நல்லா அப்ளை பண்ணணும். 15-20 நிமிடங்களுக்கு அப்புறம் வெந்நீர்ல குளிக்கணும். வாரத்துக்கு 2 நாள் சுக்கு தைலத்தை பயன்படுத்தலாம். அதே மாதிரி நொச்சி தைலம் மிக சிறந்தது. எவ்வளவுதான் நமக்கு வந்து சைனஸ் இருக்கு, வீசிங் இருக்கு, அடுக்கு தும்மல், தொண்டையில அடிக்கடி வந்து சளி கட்டுது, சைனசைட்டிஸ்னால தலை பாரமா இருக்குன்றவங்களுக்கு இந்த நொச்சி தைலம் பயன்படுது. இதுல முக்கியமா கருநொச்சி தைலம் தான் நம்மளுடைய ஸ்பெஷல் ப்ராடக்டா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கருநொச்சி இலைகளை பயன்படுத்தி நம்ம தைலம் செய்து இதை பயன்படுத்தலாம். நிறைய பேர் வீடுகள்லயே இப்ப நொச்சி இலைகளை நம்ம பாக்குறோம். கருநொச்சியும் நிறைய பேர் வீட்டுல இருக்கு. இந்த இலைகளை நம்ம என்ன பண்ணணும், பறித்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இதை நம்ம தேங்காய் எண்ணெயோடு சேர்த்து காய்ச்சி எடுக்கணும். இந்த நொச்சி இலைகளோட கிராம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கிராம்பு இல்ல ஓமவல்லி, கற்பூரவல்லி இலைகள் வெற்றிலை இருந்தாலும் நம்ம அரைத்து இதோட விழுது மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெயில போட்டு அதை நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த எண்ணெயை வாரம் 2 நாள் திரும்ப நம்ம யூஸ் பண்ணும்போது ஹீட் பண்ணி தலையில அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிட்டு ஒரு 15-20 நிமிடங்களுக்கு அப்புறம் நம்ம வெந்நீர்ல குளிக்கும் போது தலையில் இருக்கக்கூடிய அதிகப்படியான உஷ்ணம் வெளியேறும். உஷ்ணம் அப்படின்னு சொல்றது கபம் பித்தத்தோடு சேர்ந்து அதிகரித்து வரக்கூடியதுதான். இதை நம்ம தைலமா நம்ம வந்து டெய்லியில வாரத்துக்கு ஒரு 2ல இருந்து 3 தடவை நம்ம யூஸ் பண்ணும்போது தலையில சேர்ந்திருக்கக்கூடிய அதிகப்படியாக சேர்ந்திருக்கக்கூடிய நீர் தேக்கம், நீர்க்கோவைன்னு சொல்றோம், இது குணமாகும். குழந்தைகளுக்கு நெஞ்சில சளி இருந்தாலும் இதை நெஞ்சு பகுதியில தடவிட்டு நம்ம வெந்நீர்ல குளிக்கலாம். இதையும் தாண்டி ஒரு சிலருக்கு ரொம்ப வந்து நேசல் பாலிப், சைனசைட்டிஸ் இருக்குன்னா மிளகு இல்லைன்னா மஞ்சள் கொம்பு விளக்குல சுட்டு அந்த புகையை நம்ம இன்ஹேல் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளா நம்ம வீடுகள்லயே ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். இதையும் தாண்டி நிறைய சித்த மருந்துகள் இருக்கு.
அது வந்து பாத்தீங்கன்னா கற்பூராதி சூரணமோ இல்ல திரிகடுகு, பாவனை திரிகடுகு சூரணம், தாலிசாதி சூரணம் உள்ளிட்ட மருந்துகள் மருத்துவ ஆலோசனைப்படி எடுத்துக்கலாம். நான் சொன்ன இந்த வீட்டு குறிப்புகளை ஆரம்பத்திலே நமக்கு வந்து கோல்டு வர மாதிரி இருக்கு, ஃபீவரிஷா இருக்குன்னா இந்த தைல வகைகளும் புகை மருத்துவம் பயன்படுத்தி நம்ம பலனடையலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.